Sabapathi அவர்கள் பெறுகிறார்கள். பொன்னாடை, பாராட்டு பரிசு, ஒரு லட்சம் ரூபாய் நிதி ஆகிய உட்பட இந்த ஆண்டுதோறும் வழங்கப்படுகிற விருது இப்பொழுது வழங்கப்பெறுகிறது. பப்பாசியின் சிறந்த விருதுகளில் தலை சிறந்த விழாவாக இந்த நிகழ்ச்சியில் விருது பெறுகிறவர்கள். தொடர்ந்து கவிதைக்கான விருதினை பெறுகிறவர் கவிஞர் உமா மகேஸ்வரி அவர்கள். கவிஞர் உமா மகேஸ்வரி அவர்கள் கவிதைக்கான விருதினை பெறுகிறார்கள். அவர்களையும் அன்போடு மேடைக்கு வரவேற்கின்றோம். முத்தமிழறிஞர் டாக்டர் மு கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் பொற்கிழி விருதிற்கான கவிதை பரிசு குறையை பெறுகிறவர் கவிஞர் உமா மகேஸ்வரி அவர்கள். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பெருமகனார் அந்த விருதினை வழங்கி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கின்றார்கள். விருது பெறுகிற எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தும் பார்வையாளர்கள் கரவொலி எழுப்பி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து நாவலுக்கான விருதினை பரிசினை பெறுகின்ற பெருமகனார் தமிழ் மகன் அவர்களை அன்போடு விரைந்து மேடைக்கு வருமாறு வரவேற்கின்றோம். இலக்கியத்துறையில் தடம் பதித்து ஆண்டுதோறும் சிறந்த நூல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்து நூற்றாண்டு விழா காணுகின்ற முத்தமிழறிஞர் அவர்களின் திருப்பெயராலே வழங்குகிற விருது இது. தமிழ் மகன் அவர்களை தொடர்ந்து சிறுகதைக்கான விருதினை பெறுகிறவர் அழகிய பெரியவன் அவர்கள். அவர்களையும் அன்போடு விரைந்து மேடைக்கு வருமாறு வரவேற்கின்றோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் பொற்கிழி விருதின் சிறுகதைக்கான விருதினை பெறுகிறவர் அழகிய பெரியவன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து நாடகத்துறைக்கான விருதினை பெறுகிறவர் வேலு சரவணன் அவர்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருப்பெயரால் அமைந்திருக்கக்கூடிய மொழிபெயர்ப்பு விருதினை பெறுகிறவர் திரு மயிலை பாலு அவர்கள். அவர்களையும் அன்போடு மேடைக்கு வரவேற்கிறோம். வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபில் இந்த விருதினை தந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமனாருக்கு நன்றி. பார்வையாளர்கள் இந்த பரிசு பெற்றிருக்கிற விருதாளர்களை கரவொலி எழுப்பி பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து பப்பாசி விருதினை வழங்குகிற நிகழ்ச்சியும் இந்த அரங்கத்தில் நிகழ்கிறது. சிறந்த பதிப்பாளருக்கான பதிப்பகச் செம்மல் க கணபதி விருதினை எதிர் வெளியீடு திரு அனுஷ் அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தினுடைய சிறந்த விருதுகள் வழங்கப்பெறுகின்றன. சிறந்த பதிப்பாளருக்கான விருதினை பெறுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து பப்பாசி வழங்குகின்ற சிறந்த நூலகருக்கான விருதினை திருவா திருவாரூர் எம் ஆசை தம்பி அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
தொடர்ந்து சிறந்த புத்தகை புத்தக விற்பனையாளருக்கான பதிப்பு செம்மல் சா மையப்பனார் விருதினை கிரீ டிரேடிங் கம்பெனி சார்ந்த பெருமகனார் பெற்றுக் கொள்கிறார்கள். அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா விருதினை எழுத்தாளர் சி எஸ் தேவநாதன் அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருது பெறுகின்ற அறிஞர்களை, எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தி வாசக பெருமக்கள் கரவொலி எழுப்பி பாராட்டு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த குழந்தை எழுத்தாளருக்கான குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா விருது பெறுகிறவர் எழுத்தாளர் சி எஸ் தேவநாதன் அவர்கள். அவர்களை தொடர்ந்து சிறந்த தமிழறிஞருக்கான பாரி செல்லப்பனார் விருதினை ஐந்தின பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் திரு குழ கதிரேசன் அவர்கள் பெறுகிறார்கள். சிறந்த தமிழ் அறிஞருக்கான பாரி செல்லப்பனார் விருது பெறுகிறவர் ஐந்திணை பதிப்பு உரிமையாளர் குழ கதிரேசன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து சிறந்த பெண் எழுத்தாளருக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி பெரியண்ணன் விருதினை பெறுகிறவர் எழுத்தாளர் இன்ஃபா அலோசியஸ் அவர்கள். சிறந்த பெண் எழுத்தாளர்களுக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி விருது.
சந்திரா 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 இல்ல, சந்திரா அரங்க அமைப்பாளர் சந்திரா ரவிச்சந்திரன் சரவணன் அரங்க அமைப்பாளர்.
தொடர்ந்து சிறந்த சிறுவர் அறிவியல் நூலுக்கான நெல்லை சு முத்து விருதினை பெறுகிறவர் எழுத்தாளர் மு வேலையன் அவர்கள்.
ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரன் சரவணன்.
மு வேலையன் அவர்கள் பெறுகிறார்கள். தொடர்ந்து முத்தமிழ் கவிஞர் முனைவர் ஆலந்தூர் கோ மோகனரங்கன் அவர்களுக்கான கவிதை இலக்கிய விருது சிவகங்கை திரு இலக்கியா நடராஜன் அவர்கள் பெறுகிறார்கள்.
ரவிச்சந்திரன்
சிறந்த அரங்கமைப்பாளர் சந்திரபணி ரவிச்சந்திரன். தொடர்ந்து சிறந்த தன்னம்பிக்கை நூலுக்கான சிந்தனை கவிஞர் கவிதாசன் விருதினை எழுத்தாளர் கமலநாதன் அவர்கள் பெறுகிறார்கள். மேனாள் வானொலி நிலைய இயக்குனர் திரு கமலநாதன் அவர்கள்.
அதுக்கடுத்தது ரவிச்சந்திரன் என் ரவிச்சந்திரன் என் சரவணன்.
தொடர்ந்து அரங்க அமைப்பிற்காக சந்தனா பர்னிச்சர் ரவிச்சந்திரன்
ரவிச்சந்திரன் சரவணன்.
ரவிச்சந்திரன் சரவணன் அவர்கள் இணைந்து பெறுகிறார்கள் அரங்க அமைப்பிற்கான பரிசு.
விருதுகளை வழங்க.